கிளப்புதடா வெள்ளி குறிச்சியில மருதங்குடி எல்லைய விட்டு என் மருதுடைய ஐயனாரு பிறவி கிளப்புதடா. பசி எடுத்துருச்சு, காலைல உளுந்த விட வாங்கி தெரியான்னு அழுகிறேன். வடக்கே வளநாடு வாலி கொண்ட நன்னாடு. ஏ நோத்தா, அதுக்கு தானே போன மாட்டையில் பொழந்தேன். சாமி ஆடிட்டு என்ன மேத்துக்கு ஏன்ட்டு வர்ற? தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி, நீ பிறண்ட படுத்தது அந்த பொட்டா காடுடா. நாடகத்தை முடிக்க சொல்றேன், நாடகத்தை முடிக்க சொல்றேன். போமுடா போமுடான்றேன். டேய் ஓ முகரைக்கு எதுக்குடா இந்த மீச? நம்ம நம்மன்னு அரிக்காத ப்ரோ, சூடம் போறதுப்பா. இவங்க வேற நம்மளை இது பண்றாங்களே. நம்ம வைப்பனா அவங்க வைப்பனா. பேசாம இருங்க, பேசாம இருங்க, பேசாம இருங்க. காலி நீராங்க. ஏய் ஏய்
அடிபடா ஐயா அடி.
வசனம் மறந்து வச்சு
ஏ
மைக்கை நிமிக்க முடியலப்பா, இங்க வாங்கப்பா. அதனாலதான் முணங்குறேன், இங்க வா. குபுர குயில் சேவலம் பார்த்து படிக்குது பாட்டு,
நல்ல பதில் சொல்லு கேட்டு
வாமா மயங்கிடலாமா.
மயங்கிடலாமா சாமி மயத்துல வருமுடா.
வத்ததும்மா அசநதி வத்ததும்மா.
குத்தாதம்மா குத்த நல்லா குத்தா.
போறதுப்பா, அது வரைக்கும் புள்ள பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
எங்கட போறத?
எங்கே வருது?
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தடிக்க மானே மாங்குயிலே.
ஏன் ஏன் போறதில்ல?
என்ன தூ கொடுத்த மாதிரி இருக்கு.
போறதுடா, போடாங்கடா, அரைஞ்சு விடுவேன்.
ஏ உள்ள கருப்பாயி
இல்லை இது என்னடா எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
கொஞ்ச நேரம் பொத்திக்கிட்டு இருக்க முடியாதா?
ஆ
நான் புடுக்க காமிப்பா. எல்லா பாட்டு தெரிஞ்ச வீட்டுல இருக்க முடியாது. எதுக்கு நாடகம்?
அந்த உச்சி மலை காத்த கேளு பிச்சு மண்ணி பேர சொல்லும் ஆத்தா அடி ஆத்தா அடி கிட்ட குச்சு குச்சு ரக்கம்மா என்ன வேணும், கூட சல்லி ரக்கம்மா பொண்ணு வேணும், சமக்கோழி
கோடாங்கி பொண்ணு கேக்குறேன்.
அமத்துப்பா அமத்துப்பா. நடந்த நடப்பு
நடந்த நடப்பு என்ன நடக்குதுன்னு நல்லா பார்த்து சொல்லுங்க கோடாங்கி. மார்நாடு பக்கத்துல இருக்கு, கருப்பன் கூப்பிட்டா வந்துருவாரு. மார்நாடு கோடாங்கி இருந்தா வந்துருவாரு. இந்த வெள்ளி குறிச்சி சீமையில
ஐம்பது ரூபா சேர்த்தாரே. காசு காசே குதிப்பேன் வெண்ணமே. எந்த சாமி இப்படி வரும்டா தவளை தவணை மாதிரி. ஏய் சும்மா இருங்க ப்ரோ. என்ன ஏற்று ஏற்று பேசினா அது நாடக மசுரை பிடுங்குற மாதிரி இருக்கேன்.
நாங்க சொல்லி
நான் முடிச்சுட்டு போயிடுவேன் அப்புறம்.
நாங்க சொல்லி நாங்க சொல்லி நீங்க ஏய் இருங்கப்பா, கொஞ்ச நேரம் இருங்கப்பா.
கொஞ்சமாவது கேட்குறீங்களா?
உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க சாமானுக்கு ஒரு கும்பிடு கும்பிடுறேன். கொஞ்ச நேரம் பேசாம இருங்கப்பா, கொஞ்ச நேரம் பொறுங்கப்பா. என்னப்பா ஐயோ.
அதனால
மலை உச்சியில பூத்த
உனக்கு நடந்து வந்த சஞ்சலத்தை சொல்கிறேன். ஆமன்னா ஆமண்டு, இல்லைன்னா இல்லைன்னு.
எனக்கு நடந்து வந்த சஞ்சலமே இங்க கதை கதைன்னு பேசுறது சஞ்சலமா இருக்கு.
இருடா, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிருவேன் ப்ரோ.
ஹாஃப் அன் ஹவர்ல இல்ல, எனக்கு இன்னைக்கு கூட சம்பளம் கூட வேணாம். உங்களை பூரா எந்திரிச்சு போக சொல்றா.
சரி சரி, அது நான் பூரா நம்ம ப்ரோ.
ஆ தெரியும், நம்ம நம்ம உயிர்கள்
அம்மா ப்ரோ வேலையை கண்டாலுமே இருடா. ஏ பேசாம இருங்க.
முடிவட்ட முக்காருவா முகஞ்சரவா காலு.
டேய், அது கட்டபொம்மை நாடகம்டா.
ஐயோ கட்டவு நடவா வண்டு கடுக்கானு காதிலிட்டு வளத்தாடி கம்புகளும் தோளிலிட்டு காட்டுக்கு போவது வீட்டுக்கு வருவது கட்டப்ப மூராதா திட்டம். ஐயா
இருப்பா, சொல்றது மட்டும் ஊம் போடு.
ஏன் கட்டல் வரி? எதற்காக கட்டல் சுத்தி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கு ஏன் அடிக்க வேண்டும் உடுக்கு? நீ ஒரு உடுக்கு,
அவனை லூசு குடிக்க வச்சு பத்தியாலா, அவன் லூஸ் ஆயிட்டேன்.
நீ அடிப்பதோ செம்புடுக்கு, ஏன் இருப்பதோ கரும்புடுக்கு.
சொல்ல விடுறா.
சொல்லுடா சாமி, சொல்லு சாமி.
ஏய் சாமி, பட்ட முள்ளும் பிறக்கி வந்து கிளவி கஞ்சி காய்ச்சுறா.
பட்ட முள்ளு வரைக்கும் பணியாரம் சுட்டு வைக்கணும்டா மதுரை.
சொல்ல விடுப்பா.
அப்ப பணியாரம் கருகிருச்சு.
பணியாரம் கருகிருச்சுன்னா மாட்டுக்கு போட்டுட்டு வேற மாவை ஊத்துடா.
இந்த நாடகம் முடிய ரெண்டு வருஷம் ஆகும்டா. டேய்
அது யாருப்பா? அது யாருப்பா சொன்னதுக்கு வாப்பா.
ஏய், இந்த பேசுற ஆளை பூரா மேடை ஏத்த போறேன்.
பேசுறாள் பூரா அங்க வா,
ஏ, அந்த மஞ்சள் சட்டியை கூப்பிடு என் தங்கத்தை. அண்ணா இங்க வா. ஏய் வா.
இங்க வா.
யார் யாரும் பேசுறிய டைமிங் பேசுற ஆளு பூரா இங்க வா. அவனா இங்க தூக்கு. டேய் வாடா வாடா வாடா. ஏய் இல்லடா ஓராளா இங்க வரட்டும், இங்க வரட்டும்டா. டேய் அடிக்க மாட்டேன், வாடா வா. சும்மா வந்து உட்காரு. வாங்கடா, பேசுற ஆள் தான்டா எனக்கு வேணும். நான் விளையாட்டுக்கு நாடகமே நகைச்சுவை தான்டா. வாடா அண்ணே வா. ஏய் இங்க வந்து பேசுவா.
இப்ப மட்டும் மண்டையா சொல்லுவியா? கீழே நின்று என்ன மாதிரி
ஒத்துல தண்ணியில ஊத்தரைக்க கிளவிக்கு கயிறு இல்லை.
ஊத்துல என் தண்ணி இல்ல எனக்கும்.
நீ ஏண்டானே பாடா படுத்துற? கருதறுத்தா வயக்காடு விளையல.
அருதாரத்தை முன்னாடி எப்படா விளையும்? நல்லா உன் கூட நாளத்துக்கு வந்தது மா திருப்பணத்துல நாலு பத்த புடிச்சுக்கிட்டு
சரி சரி. அடே இந்த இதில் சொல்லாதடா, கிறிஸ்து கட்ட வயலில்
வர சொல்லு. ஒவ்வொரு ஆளா ஏறி வர சொல்லு.
மாடு அவுத்துக்கிட்டு போயிருச்சு.
அவுத்துட்டு போனா சாயங்காலம் வந்துரும்டா.
உன் குடும்பத்தில் நடந்ததை சொல்லி வரேன்.
ஆமா, கொசு வேற கடிக்குதே.
ரெண்டு பிள்ளை பெத்தவங்க ஆத்தா முடியலைன்னு சொல்றா.
ரெண்டு உள்ள வத்தோம்னா குடும்ப கட்டுப்பாடு தந்துட்டாங்க.
திருப்பவனம் தாண்டி போனாய்
திருப்புவனம் தாண்டி போனா சிலைமானு வந்துரும். சிலைமானு தாண்டணும்னா மாட்டு தாவணி போயிடலாம். விறகு நூறை தாண்டணும்டா. நம்ம அருப்புக்கோட்டை ரோட்டில் போய் காரியாவட்டில இருந்து நீ திருச்சுழி போயிரு, நான் மருதங்குடி போயிடுறேன்.
சொல்ல விடுறா.
எதுவுமே விட முடியாது.
கொட்டை ஓட்ட தீ பிடிச்சி
ஏய் வாப்பா, உன்னை ஒரு ஊம்பு கூட ஊம்பிக்கிறேன். எனக்கு ஏய் என்னங்கப்பா, நாங்க உங்களை உயிரா நினைக்கிறோம், இப்படி நினைக்கிறீங்களா? பேசுனா உன்னோட எங்களுக்கு பேச்சு வராது சாமி. உங்க
பசுமாடு. நானே தெரியாம தாண்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயா கொஞ்ச நேரம் பேச அவருக்கு சாமி.
இந்த சிவ சமாதி அடைஞ்சிட்டேன். ஐயா ஐயா ப்ளீஸுங்க, எடுத்து எடுத்து பேசுனீங்கன்னா நாடகம் கெட்டு போவாங்கய்யா. இல்லைன்னா எங்கள் காசை கொடுங்க, நாங்கள் போகிறோம்.
இல்ல காசு கூட வேணாம், நாங்க கூட போயிடுறோம் சாமி.
போயிடுறோம்ங்கய்யா நாங்கள். அண்ணே முனி தங்கச்சி காலி அறநூறு வருஷமா சீமானுக்கு உணமரந்தாம் படுக்க. அப்ப முத்துல இறைக்க தண்ணி கிளவி அஞ்சு மன கொன்று போற கலிஜரி கோடாங்கி. அப்ப மருதங்குடி மண்ணுல அப்போ அங்க குதிரை வரக்குதுடா மதுருடைய ஐயனாரு. அப்ப வேண்டாத ஜாமியிலே நம்ம கிழவே கோயிலுக்கு விடியாங்காலம் குளிச்சு போகும்போது அங்க மாடு பாயுதுடா. ஏங்க பார்த்தா இங்க இருக்கிற ஏய் ப்ரோ, நான் ஒன்று ஒன்றுமே சொல்ல ப்ரோ, வேதறுதல் அடிச்சிடா. டேலே உனக்கு கொடுக்குற முந்நூறுரூவாய்க்கு இது தேவையாடா? ஏன்னா அவன் என்ன தெரிஞ்சுன்னு மிதிமாண்டு போயிருக்கேன். கிழக்க சூரியன் உதிக்குது
சூரிய கிழக்கு ஒதுக்க அப்புறம் தெற்கேடா ஒதுக்க
சொல்ல கொடுப்பா.
நல்லா விட்டா
மேற்க மறியுது, மேஞ்சாடு புழுக்க ஓடுது.
இல்ல அப்புறம் பட்டியா கிடக்குறாங்க உரிச்சாடாட முழுக்க ஓடும், மேஞ்சாடுதான் முழுக்க ஓடும்.
ஆறு மணிக்கு மேல உன் வீடு இருட்டாயிருது.
ஆமா கரண்ட் இல்லாம இருந்திருக்கும்.
பசி எடுத்த உண்ணச்சோறு
பசி எடுத்தா உண்ணணும்.
விக்கு நான் தண்ணி குடிச்சா உன் சிக்கலை போக்குறேன் நொண்டி முனி.
சிக்கனா சிக்கன் நூறு எவ்வளவு?
சிக்கலை போக்குறேன்.
சிக்கலை போக்குறீங்களா?
உள்ள இருக்க பெண்மணிய பின்தொடர்ந்த இனி ஏழரையின் முனர
ரெண்டு பெண்மணிக்கு பேய் உடிச்சு அளப்பறையாடுதுப்பா.
அழைச்சு வாடா அந்த பெண்ணைய நான் விரட்டு ரெண்டா கலிஜேரி கோடாங்கிய.
விரட்டி விரட்டிடுவீங்களா கோடாங்கி? நானும் புடிச்சு புடிச்சு பார்த்தேன், பிடிக்கவும் முடியல, அடங்காத.
அழைச்சு வாடா அந்த நல்ல பெண்மணிய.
என் தம்பி ஒருத்தன் இருக்க, அவனை கூப்பிட்டு வர சொல்றேன். கார்த்திக் ராஜா,
தம்பி அந்த பிள்ளைய கூட்டு வா.
கார்த்திக் ராஜா கூப்பிட்டு வாப்பா அந்த பெண்மணிகளை.
எலும்பு கூடு எந்த நாள் அழுதுச்சு என்ன?